உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம், எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். அகேவ் அமெரிக்கானா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆனை கற்றாழை, ரயில்வே கற்றாழை என்று கூட இதற்கு பெயர் உண்டு. ஏரி கரைகளிலே நாம் சாதாரணமாக பார்க்கின்ற ஒன்று. இதை பொதுவாக கயிறு திரிப்பதற்காக பயன்படுத்துவது வழக்கம். இந்த ஆனை கற்றாழை வேர் இருபத்தி ஐந்து கிராம் எடுத்து அதனோடு எழுநூற்று ஐம்பது மில்லி நீர் விட்டு அதை எழுபத்து ஐந்து எம்எல் ஆக குறுக்கி காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கொண்டு காலை பாதி மாலை பாதி என்று இருவேளை பருகி வருகின்ற நிலையிலே இது வயிற்று போக்கை உண்டாக்கக்கூடியதாக விளங்கும். பழைய மலத்தை உடைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒரு பர்கேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தேங்கி இருக்கின்ற நீரை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாகவும் இந்த ஆனை கற்றாழை வேர் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, அக்கரக்காரம் என்கின்ற ஒரு மூலிகை சாதாரணமாக பப்பட் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற அப்பளத்துக்கு சுவை கூட்டுவதற்காக இதை சேர்ப்பது வழக்கம். மருந்துகளிலே சேருகின்ற பொழுது இது ஒரு அற்புதமான ஒரு எச்சிலை உற்பத்தி செய்யக்கூடிய மருந்துகளிலே இது சேருகின்ற பொழுது ஒரு அற்புதமான சியாலகோக் என்கின்ற வகையிலே எச்சிலை சுரக்கச் செய்யக்கூடியதாக விளங்கும். நா வறட்சி இருக்கின்ற பொழுது இந்த அக்கரக்காரத்தை ஒரு துண்டு வாயிலிட்டு சுவைப்பதனாலே எச்சில் ஊறும், நா வறட்சி தீரும், தாகம் என்பது தணியும். அது மட்டுமல்லாமல் திக்குவாய் என்று சொல்லுகின்ற ஸ்டாமரிங் என்கின்ற பேச்சு திணறல் என்பது சரியாகும். அதோடு கூட தொண்டை கம்மல், தொண்டைக்கட்டு, பல்வலி இவற்றையும் போக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக அக்கரக்காரத்தை நாம் சுவைப்பது விளங்கும் என்று சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்பான நேயர்களே, எதிர் வருகின்ற மாதங்கள் கடுமையான வெயிலாக இருக்கக்கூடிய மாதங்கள். இந்த வெயிலினாலே உடல் உஷ்ணம் அதிகரித்து சிறுநீர் தாரையிலே பல சிக்கல்களை நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இது விளங்கும். அது மட்டுமல்லாமல் எப்பொழுதெல்லாம் சிறுநீரகத்திலே நீர் குறைகிறதோ அங்கே கற்கள் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு மிகுதியாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாம் சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற சிக்கல்களை போக்குவதற்காகவும், சிறுநீரகத்தை பலப்படுத்துவதற்காகவும், சிறுநீரக கற்களை கரைப்பதற்காகவும் ஒரு எளிய மருத்துவத்தை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அதற்கு சிறுகீரை, கீரையிலே பெயர் வேண்டுமானாலும் சிறுகீரை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் பெரிய மருத்துவ குணங்களை பெற்றிருக்கின்ற கீரை இது. ட்ரைகலர் அமராந்தஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. ட்ரைகலர் அமராந்தஸ். ட்ரைகலர் என்று சொல்லுகின்ற பொழுது மூன்று வண்ணங்களை இது பெற்றிருக்கிறது. மேலே பசுமையான வண்ணத்தையும், நடுப்பகுதியிலே சிவப்பு வண்ணத்தையும், கீழ்ப்பகுதியிலே வெண்மையான வண்ணத்தையும் பெற்றிருக்கிறது. ட்ரைகலர் அமராந்தஸ் என்று தாவர பெயரிலே சுட்டப்பெறுகின்ற ஒன்று. இந்த சிறுகீரையை நாம் உணவாக பயன்படுத்துகின்ற பொழுது சிறுநீரை தாராளமாக வெளித்தள்ளக்கூடிய ஒரு டயூரிட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த சிறுகீரையை அடிக்கடி உணவிலே சேர்த்து வருவதனாலே பித்தப்பையிலே கற்கள் ஏற்படுவது, கல்லீரலிலே கற்கள் ஏற்படுவது, சிறுநீர் பையிலே கற்கள் ஏற்படுவது, இவற்றையெல்லாம் தவிர்க்கக்கூடிய ஒரு உணவாக இந்த சிறுகீரை விளங்குகிறது. இந்த சிறுகீரை வேரை நாம் பத்திரமாக எடுத்து வைத்திருந்து ஒரு வேளைக்கு பத்து கிராம் அளவு எடுத்து நீரில் இட்டு காய்ச்சி இனிப்புக்காக சிறிது பனம் கற்கண்டோ அல்லது சர்க்கரையோ சேர்த்து நாம் பருகுகின்ற நிலையிலே சிறுநீர் பையிலே இருக்கின்ற கற்களை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இது விளங்கும். பதினைந்து நாட்கள் முதல் முப்பது நாட்களுக்குள்ளாக அந்த கற்கள் கரைந்து வருவதை நாம் காணலாம். அந்த வகையிலே இந்த சிறுகீரை எப்படி மருந்தாகிறது என்று நாம் செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சிறுகீரை, சுண்ணாம்பு தெளிவு நீர் மற்றும் நல்லெண்ணெயை பயன்படுத்தி சிறுநீர் தாரை எரிச்சல் மற்றும் தொற்று, சிறுநீரோடு ரத்தம் கலந்து வெளியேறுதல், முகத்தில் ஏற்படக்கூடிய வீக்கம், கால்களில் ஏற்படக்கூடிய வீக்கம் இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் சிறுகீரை, சுண்ணாம்பு, நல்லெண்ணெய். நமக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக ஆகும் பொழுது சில நேரங்களில் சரியாக தண்ணி குடிக்கலனாலோ அல்லது அதிகமாக நம்ம வெயிலில் போக வேண்டியது இருந்தாலோ பாடி ஹீட் ஜாஸ்தி ஆகும்பொழுது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்படும். அதே போல் சிறுநீர் சரியாக கழிக்காமல் அடக்கி வைக்கிறவங்களுக்கும் பார்த்தோம்னா அடிக்கடி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்படும். அப்படி இருக்கும்பொழுது ஒரு சிலருக்கு யூரினோட சேர்ந்து ரத்தமும் வெளியாகும். சிவியரான யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கும் பொழுதும் ரத்தம் வெளியேறும். சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்கள் வெளியேறின பிறகும் சில நேரங்களில் சிறுநீரோடு ரத்தம் கலந்து வெளியேறும். சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்களுக்கும் பார்த்தோம்னா சில நேரங்களில் சிறுநீரில் அதிகப்படியான ஆர்பிசிஸ் சிவப்பு அணுக்கள் வெளியேறும். அப்படி இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். இந்த சிறு கீரையை எடுத்து நம்ம முதல்ல ஜூஸ் எடுத்துக்கணும்.
இந்த சிறுகீரையை அரைச்சி நம்ம சாறு எடுத்துக்கிட்டோம். இந்த சாறு நம்ம வடிகட்டிடலாம். சாறு நம்ம ஒரு இருபது எம்எல் அளவுக்கு எடுத்தோம்னா கூட போதும். கொஞ்சம் நீர் விட்டு அரைச்சதுனால நம்ம இந்த சாறு முப்பதுலேருந்து நாற்பது எம்எல் வரைக்கும் எடுத்துக்கலாம். நம்ம நீர் விடாமல் அரைச்சி புழிஞ்சு எடுத்தோம்னா இருபது எம்எல் சாறு போதுமானதாக இருக்கும். சிறுகீரை சாறு தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இதோட நம்ம இப்போ நல்லெண்ணெய் சேர்க்கணும். பத்து எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட சுண்ணாம்பு தெளிவு நீர், நம்ம வெத்தலைப்பாக்கு போடுறதுக்காக பயன்படுத்துகிற சுண்ணாம்பு, இந்த சுண்ணாம்பை எடுத்து கொஞ்சமாக, நிறைய எடுக்கக்கூடாது, கொஞ்சமாக எடுத்து நீரில் நல்லா கரைச்சிட்டு கொஞ்ச நேரம் இப்படியே வச்சுட்டோம்னா கீழே செட்டில் ஆகிடும். இந்த செடிமெண்ட்ஸ்லாம் எடுக்காமல் மேலே இருக்கக்கூடிய இந்த தெளிவு நீரை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி இளநீர் மாதிரி இருக்கணும் அது பார்க்குறதுக்கு. இந்த சுண்ணாம்பு தெளிவு நீர் ஒரு இருபதுலேருந்து முப்பது எம்எல் வரைக்கும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே குடிச்சிடணும். நம்ம ஹீட் பண்ணக்கூடாது. இதை அப்படியே பச்சையாகவே நம்ம குடித்தோம்னா ஓரிரு முறை நம்ம குடிக்கும் பொழுதே, இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை கூட இதை எடுத்துக்கலாம். நம்ம ஓரிரு முறை குடிக்கும் பொழுதே சிறுநீர் தாரையிலிருந்து வெளியேறக்கூடிய இரத்தப்போக்கு கண்ட்ரோல் ஆகும். சிறுகீரை சாறு, நல்லெண்ணெய் மற்றும் சுண்ணாம்பு தெளிவு நீர் சேர்ந்த இந்த மருந்தை தினமும் எடுத்துட்டு வரும் பொழுது சிறுநீர் தாரையில் ஏற்படக்கூடிய தொற்று, சிறுநீர் தாரை எரிச்சல் மற்றும் சிறுநீரோடு சேர்ந்து ரத்தம் வெளியேறுதல் போன்ற பிரச்சனைகள் சரியாகும்.
ஏற்படுகின்ற எரிச்சல், இந்த கன்ஜங்டிவிட்டிஸ் என்று சொல்லுகின்ற கண்கள் உஷ்ணமாகி அதனாலே ஏற்படுகின்ற தொற்று, இவற்றையெல்லாம் தவிர்க்கின்ற ஒன்றாகவும், கற்கள் சிறுநீர் தாரையிலே அடைத்து கொண்டிருந்தாலும் அதை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாகவும், சிறுநீர் பையிலே கற்கள் சேராத வண்ணமும் இந்த சுண்ணாம்பு தெளிவு நீர், சிறுகீரை சாறு, அதனோடு சேர்ந்த நல்லெண்ணெய் ஒரு நல் மருந்தாகி பயன் தருகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, உணவாகின்ற சிறுகீரை எப்படி உன்னதமான மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.